Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருக்க விரும்புகிற நீங்கள் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதை கேட்கவில்லையா? இதை எனக்கு சொல்லுங்கள். ஆபிரகாமுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஒருவன் அடிமையானவனிடத்தில் பிறந்தவன், ஒருவன் சுயாதீனம் உள்ளவனிடத்தில் பிறந்தவன். அடிமையானவனிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான், சுயாதீனம் உள்ளவனிடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான். இவைகள் ஞான அர்த்தம் உள்ளவைகள். கிரியை பற்றி போதிக்கிறவங்க போய் சொல்லியிருக்காங்க. ஆபிரகாமை வச்சு தான் அவங்க போதனை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆபிரகாமை வச்சு, பாரியா நீ விருத்த சேதனம் பண்ணணும், சரீரத்தில் தோலை வெட்டி எறிகிற விவகாரம் அது, அதை அப்படி பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. நீ விருத்த சேதனம் பண்ணணும், அது ஆபிரகாம் தான் முத முதல்ல பண்ணாராக்கும், அதை பின்பற்றி நாங்கள் எவ்வளோ காலமாக பண்ணிட்டு இருக்கிறோம், நீ அதை பண்ணாமல் எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நீ பெற முடியும்? நீ முதல்ல யூதனா மாறு, அப்புறம் தான் நீ கிறிஸ்தவனா மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் இடத்துல சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆபிரகாமை வச்சு அவர்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. இப்போ பவுல் சொல்கிறாரு, ஓஹோ ஆபிரகாமை வச்சு தான் உங்களுக்கு போதிச்சாங்களா இதை? நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆபிரகாமு கதை, என் கதையை கவனி, நான் சொல்கிறத கவனி, நான் சொல்கிற போதனையை கவனி, நீ தீர்மானிச்சுக்க எது கரெக்டுன்றதை நீ தீர்மானிச்சுக்கன்றாரு. அவர்களுக்கு இந்த ஆபிரகாமுடைய கதையை சொல்கிறார். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கலாத்தியரை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், அந்த மக்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒழுக்கக்கேடான ஒரு வாழ்க்கை, தாந்தோண்டித்தனமாக எது அவர்களுக்கு பிடிக்குதோ அப்படி வாழ்ந்து வந்தாங்க. ஒட்டு மொத்தத்தில் சரித்திரபூர்வமாக என்ன சொல்கிறாங்க, அவர்களுடைய வாழ்க்கையை ரெண்டு வார்த்தைகளில் சித்தரிக்கலான்றாங்க. லசிவியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, லசிவியஸ் லசிவியஸ்னஸ்னு வார்த்தை, அந்த வார்த்தை காம விகாரம்னு பேர். அப்படிப்பட்ட காரியங்கள் அடங்கிய வாழ்க்கை. இன்னொன்று வந்து குரூவல், குரூவல்ட்டி, கொடுமையான வாழ்க்கை. காம விகாரமும் கொடுமையும் நிறைந்த ஒரு உலகமாக அந்த உலகம் இருந்தது. அப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வர்றப்ப சொல்கிறாங்க பாருங்க, எப்பவுமே பாவத்தில் ஊறி திளைச்சிருக்கிற ஜனங்கள், எல்லாருமே பாவத்தில் தான் கிடக்கிறோம். பாவத்திலே என் தாய் கற்பந்தரித்தாள் துர்க்குணத்திலே உருவானேன்னு சங்கீதக்காரன் சொல்கிறான். எல்லாருமே அதில் தான் பிறக்கிறோம், அதில் தான் வளர்கிறோம். அதனால எல்லா அப்படி பாவத்தில் பிறந்து வளர்ந்து அப்படி வர்ற ஆளுகளுக்கு எல்லாருக்குள்ளேயும் ஆழமான விதத்திலே ஒரு அவமான உணர்வு இருக்குதுன்றாங்க. ஒரு அவமானம் உள்ளத்தில் இருக்குது. அது வந்து மனுஷனை ஆட்டி படைக்குதுன்றாங்க. உள்ள ஆழமாக இருக்குது. அதை பற்றி யாரும் பேசுறது கிடையாது, வெளியே சொல்கிறது கிடையாது. ஆனால் வெளியே நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவமானத்தை மூடுறதுக்காக வேண்டிய செயல்தான் சொல்கிறாங்க. கவர்ச்சிகரமாக தன்னை காட்டிக்கொள்வது, கவர்ச்சி காட்டுறதுங்கிறது கூட இந்த உள்ளே இருக்கிற அவமானத்தை மூடுறதுக்காக தான்றாங்க.
ரொம்ப பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கிறது கூட நல்ல நோக்கத்துக்காக இல்லை, ஒரு இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக. தகு தகுதியற்றவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளே வந்துருச்சு, தான் இழிவானவன்ற ஒரு எண்ணம் உள்ளே வந்துருச்சு. பாவம் செய்கிறது நிமித்தமாக, பாவத்தின் நிமித்தமாக அப்படி எண்ணம் உள்ளே வந்துட்டதுனால தன்னை பெரியதாக காட்டிக்கிறதுக்காக, சிறந்தவன் காட்டிக்கிறதுக்காக அதுக்குன்னு வெற்றியை தேடிட்டு இருக்காங்க, இப்போ உயர்வை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பல காரியங்கள் அது அதை நம்பி செய்கிறாங்க அப்படின்றாங்க. அவமானன்றது ரொம்ப பெரிய ஒரு ஃபேக்டர் அப்படின்றாங்க வாழ்க்கையில், மனுஷ வாழ்க்கையில் பெரிய இது. லயன் கிங்னு ஒரு மூவி சில வருஷங்களுக்கு முன்னால் வந்தது இல்லையா? அதில் ஒரு கேரக்டர் வரும். அதாவது ஒரு தகப்பன் சிங்கம், அதெல்லாம் சிங்கத்தை பற்றிய கதை இல்லையா? தகப்பன் சிங்கம் செத்து போயிடும். முஃபாசான்னு பேர் தகப்பன் சிங்கத்துக்கு. செத்து போயிடும். செத்து போனோடனே குட்டி சிங்கம் வந்து அந்த செத்து போன தகப்பன் சிங்கம் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும் பரிதாபமாக. ஏன்னா தகப்பன் செத்து போயிட்டானேன்னு. சிம்பான்னு பேர் அதுக்கு. உட்காந்து அப்படியே ஒரு மாதிரி வருத்தத்தில் இருக்கும். ஆனால் இந்த குட்டி சிங்கத்துக்கு ஒரு அங்கிள் இருந்தார், ரொம்ப கொடூரமான ஆள். அந்த சிங்கம் இன்னொரு சிங்கம் அது வரும். அது வந்து இந்த குட்டி சிங்கத்தை உபத்திரவப்படுத்துறதுக்குன்னே வந்து அந்த குட்டி சிங்கத்துக்குள்ளே ஒரு அவமான உணர்வை, குற்ற உணர்வை ஏற்படுத்துறதுக்குன்னு வந்து நசுக்கிறதுக்கு போட்டு நொறுக்கிறதுக்காகவே வந்து வேணுன்னே வந்து பயங்கரமான குரல் வேலை பாருங்கள் கேட்கும். What did you two அப்படின்னு இப்போ பயங்கரமாக சவுண்டு கொடுக்கும் பாருங்கள். என்ன பண்ண நீ அப்படின்னு. அது இந்த சின்ன சிங்கம் சாகடிச்ச மாதிரி கேட்கும், நீ என்ன பண்ண அப்படின்னு. அது இது இதுன்னு முழிக்கும். ஐயோ எப்படியோ ஆயிடுச்சு தெரியல, என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னா உடனே சொல்லும், நீ மட்டும் இல்லைன்னா அப்படி ஆயிருக்கவே ஆயிருக்காது, உன்னால தான் இது வந்தது அப்படின்னும். அது சொன்ன உடனே அந்த குட்டி சிங்கம் வந்து அப்படியே துவண்டு போயிடும் பாருங்க, நொறுங்கிடும் அப்படியே. அதனுடைய வருத்தமும் அதனுடைய கண்ணீரும் அதனுடைய கவலையும் அதனுடைய பாரத்தையும் அப்படியே காமிப்பாங்க பாருங்க. பயங்கரமான ஒரு சீன். அது பார்த்தா நம்மளுக்கே மனது உருகும். அப்படியே சொன்ன உடனே அந்த வார்த்தைகள் அந்த குட்டி சிங்கத்தை அப்படியே அழிச்சிரும் பாருங்க. அப்படியே அப்படியே ஆளை குனிய வச்சிரும், தலை குனிய வச்சிரும். இது வந்து உண்மையாகவே ஆளுகளை வச்சு எடுத்து இப்படிலாம் சொன்னால் யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சிங்கத்தை வச்சு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கோ நடக்கிறது மாதிரி பார்ப்பாங்கன்னு. ஆனால் அழகாக சொல்கிறாங்க எப்படி இந்த அவமானம் குற்ற உணர்வுங்கிறது மனுஷன் ஆட்கொள்ளுகிறதுன்றதை அருமையாக சொல்கிறாங்க. ஆனால் வேதம் அதை போதிக்கிறது. வேத வசனம் அதை நிச்சயமாக போதிக்குது பாருங்கள். வேத வசனம் அதை தெளிவாக போதிக்கிறது. பாவம் மனுஷன் செய்கிறான், அவன் ஒத்துக்க மாட்டேன்றான் தான் பாவின்னு. ஆனால் அவனுக்குள்ள தன்னை பற்றிய ஒரு அவமான உணர்வு ஆழமாக உள்ள போய் பதிஞ்சிருக்குது. இந்த ஆழமான இந்த குற்ற உணர்வு அவனுக்குள்ளே இருக்கிறதுனால தன்னுடைய நடவடிக்கையெல்லாம் அதை மூடுறதுக்காக, அதை கவரப் பண்ணுறதுக்காக தான் இந்த தன்னை வசீகரமாக காட்டிக்கிறது, தன்னை பெரிய சக்ஸஸாக காட்டிக்கிறது, தன்னை பெரிய பெரிய யோகியனை காட்டிக்கிறது, இதெல்லாம் வெளியில் நடக்குது. இந்த தன்னுடைய அவமான உணர்வை மூடுறதுக்காக தான். ஜானத்தன் எட்வர்ட்ஸ்னு ஒரு பெரிய பிரசங்கியார் இருந்தார், அமெரிக்காவில் இருந்தவர். அவர் சொல்கிறாரு, நரகத்திலிருந்து, வேதத்தில் நரகத்தை பற்றி சொல்லும்போது அக்கினிலாம் சொல்லுது இல்லையா, சொல்கிறாரு, நரகத்திலிருந்து கடவுள் ஒருவர் அக்கினியே நரகத்தில் இல்லாமல் பண்ணால் கூட உங்களுடைய மனசாட்சி என்கிற அந்த தடுப்பு சுவரை கடவுள் எடுத்து விட்டால், நம்மெல்லாம் நிறைய பேர் தப்பு பண்ணுறதில்லை, நிறைய பெரிய தப்புகளை பண்ணுறதில்லை. ஏன்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த மனசாட்சி நம்மளை ரொம்ப தொல்லை கொடுக்குமேன்னு சொல்லி அதனால் மனசாட்சியின்படி நடந்துக்கிறோம். நம்மளுக்கு ஒரு வேளை பைபிள் தெரியாமல் இருக்கலாம், ஒன்றும் பெருசாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஆண்டவர் வந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி உள்ளே வச்சு விட்டார் எல்லா மனுஷருக்குள்ளேயும். இல்லைன்னா உலகம் தாங்கவே தாங்காது. இது ரொம்ப கொடூரமான உலகமாயிடும். அந்த மனசாட்சின்னு இருக்கிற அந்த தடுப்பு சுவரை ஆண்டவர் அகற்றிட்டார்னா நரகத்தில் அக்கினி இல்லைனாலும் இந்த வாழ்க்கையே நரக அக்கினியில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை மாதிரி ஆயிடும் அப்படின்றார் ஜானத்தன் எட்வர்ட். நரகத்தில் அக்கினி தேவையே இல்லைன்றார். இவன் பண்ற பாவம் அதன் மூலமாக உண்டாகிற குற்ற உணர்வே எரிகிற அக்கினி மாதிரி ஆயிடும்ன்றார். ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாராம் பாருங்க, அமெரிக்காவில் ஒரு டவுனில் சிட்டியில் பிரசங்கம் பண்ணிட்டு அங்கே அந்த வேசிகள் தங்களுடைய வியாபாரத்துக்காக முன்னே முன்னே நடந்துட்டு இருப்பாங்களாம். அந்த இடத்துல போய் நின்று பிரசங்கம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நரகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் பண்ணினா நரகத்தில் எரிய போறீங்களாக்கும் அப்படி ஆக்கும் வான் பண்ணி பிரசங்கம் பண்ணுறாரு. அங்கே ஒரு பெண்ணு முன்னே பண்ணி நடந்துட்டு இருந்திருக்கா. இருந்தாலும் பிரசங்கத்தை கேட்டு நரகத்தை பற்றி ஓன்னு சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு அவளுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்துடுச்சான். நின்று சொன்னாலும், என்னையா சும்மா நரகத்துக்கு போவேன் நரகத்துக்கு போவேன்ற, நரகத்தில் தான் இருக்கிறேன் நான் இப்போ அப்படின்னுச்சான். இப்போவே நரகத்தில் தான் இருக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு பெரிய சிட்டியில் இருக்கிற பெண் சொல்கிறா, நான் அமெரிக்காவில் பெரிய சிட்டியில் இல்லையா, நரகத்தில் இருக்கிறேன், எரிகிற அக்கினியில் இருக்கிறேன். எங்கே எரியுது அக்கினி? எங்கே இருக்குது அக்கினி? நரகத்துக்கு போயிடல, எரிகிற அக்கினிக்குள்ளே போல. இவளுடைய பாவம், இவளுடைய குற்ற உணர்வு, இதன் மூலமாக வர்ற அவமானம் அவளை எரித்து கொண்டிருக்கிறது, அப்படியே பொசுக்கி கொண்டிருக்கிறது, அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இன்றைக்கி நான் சொல்கிறேன், நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு நரக அக்கினியில் வாழுகிற உலகமாக இந்த உலகம் இருக்குது. அப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் தான் கலாத்தியர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தது அவங்கக்கிட்ட. ரொம்ப கொடூரமான ஒரு உலகமாக இருந்தது, கேடுகட்ட ஒரு உலகமாக இருந்தது. அதிலிருந்து தான் வந்திருக்கிறாங்க. என்ன மெசேஜை நம்பி வந்திருக்கிறாங்க? என்ன விதமான சுவிசேஷம் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணப்பட்டது? அவர்களுக்கு பவுலப்போஸ்தலன் பிரசங்கம் பண்ணார், உன்னுடைய கிரியினால கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ளலை, உனக்காக உன்னுடைய பாவ சாபங்களை சுமந்து இயேசு மரித்தார். உன் பாவங்களையும் சாபங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டதுனால கடவுள் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறார், உன்னை சுத்திகரித்து கழுவுகிறார், உன்னை புது மனுஷன் ஆக்குகிறார். நீ செய்த கிரியினால நீ ரட்சிக்கப்படல, அவருடைய கிருபை உன்னை ரட்சிக்கிறதுன்னு சொல்லி அவர் பிரசங்கம் பண்றார் பவுல் அப்போஸ்தலன் வந்து. அதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். ஆகவே இன்னைக்கு நீ உன் பழைய வாழ்க்கை எவ்வளோ மோசமானதாக இருந்திருக்கலாம், நீ பொல்லாதவனாக இருந்திருக்கலாம், அதை பற்றி இன்னைக்கு நீ அவமானப்பட தேவையில்லை. ஏன்னா எவ்வளவு பொல்லாதவனாக இருந்தாலும் இன்னைக்கு நீ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறாய். இதுதான் கிறிஸ்தவ பிரசங்க. இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். நீ ஆபிரகாமின் பிள்ளையா இருக்கிற, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன் நீ. கலாத்தியர் மூணாம் அதிகாரத்தில் ஃபுல்லாக ஆபிரகாமுக்காக தான் வருது. நீ ஆபிரகாமுக்கு பிள்ளையா பிறக்க வேண்டியதில்லை, ஆபிரகாமுடைய விருத்த சேதனத்தை நீ அடைய வேண்டியதில்லை. சொல்றார் கிளீனா ஏழாம் வசனத்தில் மூணாம் அதிகாரத்தில். யார் ஆபிரகாம் சந்ததியார்? மாம்சத்தின்படி வந்து அவருடைய சந்ததியில் வந்தவங்க இல்லை ஆபிரகாமின் சந்ததியார். யார் ஆபிரகாமின் சந்ததியார்? விசுவாச மார்க்கத்தாரே ஆபிரகாமின் சந்ததியார் என்றார். போட்டு உடைக்கிறாரு அவங்க சொல்லிட்டு போனதெல்லாம். அப்புறம் சொல்றாரு, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டார். ஏன் ஏன் சிலுவையில் மரிச்சார்? ஏன் சாபமானார்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியானராகிய உங்களுக்கு, கலாத்தியராகிய உங்களுக்கு வந்து கிடைக்கும்படியாக இயேசு சிலுவையில் மரித்தார் என்றாரு. அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படி வந்து கிடைச்சது? நீங்க நல்லவர்களானதுனால அல்ல, நீங்க சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்ததுனால அல்ல, உங்களுக்கு யாரோ நல்ல குட்னு சாட்டிஸ்ஃபேக்டரின்னு சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால அல்ல, அவர் சிலுவையில் மரித்து உங்கள் பாவ சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்றார். அப்புறம் சொல்றாரு, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யாருக்கு? ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும். அந்த சந்ததின்றத ப்ளூரல் அல்ல, பன்மையில் அல்ல, ஒருமையில் சொல்லியிருக்காருன்றார். பதினாறாம் வசனம். ஒருமையிலன்னா ஒருத்தருக்கு, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததினா ஈசாக்கு யாக்கோபு அப்படின்னு வந்துடும் எல்லாருக்கும். அப்படி சொல்லலையாம், சொல்றாரு ஆபிரகாமும் சந்ததி. சந்ததிங்கிற வார்த்தை ஒருவரை குறிக்கிறது. இந்த ஒருவர் யார்? இயேசு. அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம்ன்றது ஆபிரகாமுக்கு, அப்புறம் அது ஆபிரகாம்லேருந்து இயேசுவுக்கு. அப்ப நம்மளுக்கு எப்படி வந்து கிடைக்கும்? அதான் சொல்றாரு, இயேசுவின் மூலமா நம்மளுக்கு வந்து கிடைக்குது. நமக்கு வந்து கிடைக்கிறதுக்காக தான் அவர் மரிச்சார். எப்படி வந்து நமக்கு கிடைக்குது? அவர் சொல்றார், கடைசி வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராய் இருக்கிறீர்கள்.
ஆபிரகாமுக்கும் கிறிஸ்துவுக்கும் தான் ஆசீர்வாதம், வேற யாருக்கும் கிடையாது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அப்போ நமக்கு எப்படி வந்து கிடைக்குது? அவங்க ரெண்டு பேருக்கும் தானே, ஆபிரகாமுக்கு கிறிஸ்துவுக்கும் தானே. நம்ம வந்து நாம் கிறிஸ்துவனுடையவர்களாயிட்டோம், கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். அப்போ அதன் மூலமாக நாமும் ஆபிரகாமின் சந்ததி ஆயிட்டோம். ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிறோம். நம்ம கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறீர்கள். இருபத்தி ஒன்பதாம் வசனம் அடுத்த லைன் சொல்லுது, வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். என்ன மாதிரி கிறிஸ்தவ பிரசங்கன்றீங்க? இவங்க சொன்னதெல்லாம் ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாதுன்றார். நீ விருத்த சேதனம் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உன்னுடையது, அது உன்னுடைய நற்கிரியினால் அல்ல, நீ என்ன செய்தன்றதுனால அல்ல, எல்லாம் வந்து அவர் செஞ்ச கிரியையினால, கல்வாரி சிலுவையினால உனக்கு சொந்தமாக்கி இருக்குது அப்படின்றாரு. இதுதான் கலாத்தியருக்கு அவர் பிரசங்கம் பண்ண பிரசங்கம். ஆனால் பிரசங்கம் பண்ணிட்டு அந்த பக்கம் போனோன்னு இவங்க வந்து இந்த பிரசங்கத்தை பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெறணும்னா நீ ஆபிரகாம் போலவே விருத்த சேதனம் பண்ணணும். நாங்கள் எவ்வளோ கழுவுறோம், கையை கழுவுறோம், காலை கழுவுறோம், இதை தெளிக்கிறோம், அதை தெளிக்கிறோம், இந்த சடங்காச்சாரம் சம்பிரதாயம் நியாயப்பிரமாணம் எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறோம், நீயும் பண்ணி ஆகணும். இல்லைன்னா எப்படி உனக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வரும்? எப்படி தேவனுடைய பிள்ளை ஆவ நீ? அது அவ்வளோ சுலபம் இல்லைன்றாங்க. பவுலு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாரு. அதுக்கு தான் எழுதுறாரு கலாத்தியர் நிருபத்தை. பவுல் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? ஆபிரகாமுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. ஒருத்தன் பேர் இஸ்மவேல். இஸ்மவேல் வந்து அடிமை பெண்ணுக்கு பிறந்தவன், அதாவது சாதாரண வழியில் பிறந்தவன். கற்பந்தரிக்கக்கூடிய பெண்ணை செலக்ட் பண்ணி, இளம் பெண்ணாக செலக்ட் பண்ணி அவளை வந்து குழந்தைய பெற்றுக்க வச்சு, சரகேட் மதர் மாதிரி பெற்றுக்கொள்ள வச்சு, அப்படி மனித முயற்சியினால் பிறந்த குழந்தை அது. அதான் சொல்ல வர்றாரு. ஆபிரகாமும் சாராளுக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணார், உங்களுக்கே குழந்தை தர்றேன், உங்கள் குழந்தை வந்து பெரியவனாகி அதன் மூலமாக பெரிய ஒரு ஜாதியை உருவாக்குவேன்னு சொன்னார். ஆனால் இவங்க வந்து கர்த்தர் சொன்னதை நம்பலை. பல வருஷங்களான குழந்தை பிறக்கலன்னு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம முயற்சியில் பெற்றுக்குவோம், இப்போ என்ன கர்த்தர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணணும் வர நடக்கலையே, நம்ம முயற்சியில் பண்ணிக்குவோம்னு சொல்லி ஒரு அடிமை பெண்ணை செட்டப் பண்ணி பண்ணுறாங்க. அது அந்த காலத்தில் எல்லாருக்கையும் வழக்கமாக இருந்தது. ஒரு அடிமை பெண்ணை பெற்று கொடுப்பா, இவங்க தங்களுடைய பிள்ளையை ஆக்கிக்கலாம் சட்டப்படி அதை. அப்போ சொந்த முயற்சி, சுய முயற்சினால் பெற்ற பிள்ளை அது ஒன்று. சாதாரண வழியில், வழக்கமான வழியில் பிறந்த பிள்ளை அது. இவங்க முயற்சியில் உற்பத்தி பண்ண பிள்ளை அது. ஆனால் இந்த பிள்ளை பிறந்த உடனே பிறகு கர்த்தர் சாராளை ஆசீர்வதித்து அவள் கற்பந்தரித்து அவளும் பிள்ளையை பார்க்குறா.
அந்த பிள்ளை வித்தியாசமான பிள்ளை, சாதாரண வழியில் பிறந்த பிள்ளை இல்லை. தொண்ணூறு வயது கிழவிக்கும் நூறு வயது கிழவனுக்கும் சரீரம் செத்து போச்சுன்றாங்க. இவளுடைய கற்பம் செத்து போச்சுன்னு நான் சொல்லலை, ரோமர் நாலாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்குது. இவன் சரீரம் செத்து போச்சு, அவளுடைய கற்பம் செத்து போச்சுன்றாங்க. முடியவே முடியாது, நடக்கவே நடக்காதுன்றாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் செத்ததுக்கு உயிர் கொடுக்கிற தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன். ஆகவே அதுக்கு தான்ப்பா இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். நீ பெற்றுக்க முடியுன்ற நிலையில் உனக்கு கொடுத்துருந்தா நீ பெற்றது மாதிரி ஆயிருக்கும். உனக்கு முடியாதுன்ற நிலைமைக்கு வரணும். நான் உன்னை காண்பிக்க விரும்புகிறேன். உனக்கு என்னத்தை காண்பிக்கிறாரு? ரட்சிப்பை பற்றி உன்னை காண்பிக்கிறாரு. ரட்சிப்பு எப்படி வர்றது? உன்னுடைய முயற்சியினால் வர்றது இல்லை. சிலர் கேட்குறாங்க, எதுக்குங்க இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணார் ஆண்டவர்? ஆதாம் பாவம் செஞ்ச உடனே உடனே இயேசு அனுப்பிச்சு கல்வாரி சிலுவையில் மறிக்க செய்து அவனை மீட்டிருந்தா எல்லாரும் சரியாயிட்டு இருப்பாங்க இல்லையா, இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்றார். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அப்படி அனுப்பிச்சிருந்தா எல்லாம் என்ன சொல்லியிருப்பான், என்ன ஆண்டவரே ஏன் அவசரப்பட்டீர், கொஞ்சம் சான்ஸ் கொடுத்துருந்தா நாங்களே சரி பண்ணிருப்போம் எல்லாத்தையும். நாங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளிங்க, நாங்கள் நல்லா படிச்சிருக்கிறோம், எங்களால் முடியும், நாங்கள் ரொம்ப யோகியர்கள், எங்கள்கிட்ட என்னென்ன சொ கற்பனை கற்பனை கொடுத்துருந்தீங்கன்னா கரெக்டாக செஞ்சு அதன்படி செய்கிறோம். அதுக்கு தான் கற்பனையை கொடுத்தார். கற்பனையை கொடுத்த உடனே அவன் என்ன நினச்சான், ஓஹோ இது நம்மளை நீதிமான் ஆக்கிடும்னு நினச்சான். அதனால தான் வெறும் பத்து தானா, அட இது ஒன்றுமே கிடையாது, ஊதி தள்ளிடலாம் அப்படின்னா கடைசியில் போய் மோங்கூப்புற விழுந்தான். கற்பனை கிடைச்ச உடனே பாவம் செஞ்சான். கற்பனை கொடுத்ததே அதுக்கு, உன்னால் முடியாதுன்றதை காட்டுறதுக்காக. ஆபிரகாமை வெயிட் பண்ண வச்சது எதுக்கு? சாராளை வெயிட் பண்ண நினைச்சு, உன்னால் முடியாது, உன்னால் முடியாதுன்ற நிலைமை வந்த பிறகு நான் தர்றேன், ஏன்னா என்னுடைய ரட்சிப்பு இப்படி தான் உண்டாகிறது என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறேன். ரட்சிப்பு அதன் மூலமாக வெளிப்படுத்துகிறார் ஆண்டவர். அப்ப முடியவே முடியாது, செத்து போச்சு கற்பம், இவன் சரீரம் செத்து போச்சுன்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப கர்த்தர் சொல்றாரு, இப்போ என்னால் முடியும், நான் காட்டுறேன் உனக்கு. ஏன்னா இப்படி தான் ரட்சிப்பு உண்டாகும். மனுஷன் என்னைக்கு ஆண்டவரே நான் பாவி, என்னை ரட்சிக்க எனக்கு வக்கு இல்லை, எனக்கு திராணி இல்லை, நான் ஒன்றும் நல்லது செஞ்சு நான் உமக்கு முன்னால் என்னை நீதிமானா நான் ஆக்கிக் கொள்ள முடியாது, என்னுடைய கிரியைகள் போதாது, நான் என்ன முயற்சி செஞ்சாலும் என்ன நான் ரட்சித்துக் கொள்ள முடியாது, எந்த மனுஷன் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, என்னை ரட்சியும் ஆண்டவரே நான் பாவி, எனக்கு உதவும் என்று கூப்பிடுறதுக்காக தான் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறார். அப்படி கூப்பிட்றதுக்காக தான் நியாயப்பிரமாணம் எல்லாம் கொடுத்தார். ஏன்னா மனுஷன் பாவத்தை உணரணும், தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, கற்பனையின்படி செய்ய முடியாது என்பதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும், ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொடுத்தாரு. இப்போ ஒரு பிள்ளை சொந்த முயற்சியினால் பிறந்த பிள்ளை, அது எதை காட்டுதுன்றாரு? சொந்த முயற்சியினால் உண்டாகிற ரட்சிப்பை காட்டுது. இன்னொரு பிள்ளை முற்றிலும் கடவுளுடைய பவர்னால, அவருடைய வல்லமையினால் பிறந்த பிள்ளை. அது என்ன காமிக்குது? ரட்சிப்பு முழுவதும் கடவுளுடைய கிருபையினால் உண்டாகிறதுன்றதை காட்டுகிறது. இந்த ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு குமாரர்கள், ரெண்டு குமாரர்களும் ஒரு மனுஷன் கடவுள்கிட்ட எப்படி வரலாங்கிற ரெண்டு வழிகளை காட்டுகிறது. ரெண்டு வழி இருக்குது. ஆபிரகாம் ஒரு முச்சந்திக்கு வந்துட்டான் பாருங்க. ரெண்டு வழி இருக்கு. இப்போ ரெண்டுத்துல ஒன்று செலக்ட் பண்ணணும். ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தாங்க, பிள்ளை பிறக்கல. கர்த்தர் சொல்றாரு பிறக்குன்றாரு, ஒன்றும் நடக்கலை. மனைவி சொல்கிறா, ஒரு பேசாமல் ஒரு அடிமை பெண்ணை எடுத்து பிள்ளை பெற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தான் முடியாது, உனக்கு முடியல, பெற்றுக்கலாம், ஒரு அடிமை பெண்ணை வச்சு பெற்றுக்கலாம், நம்ம பிள்ளை தானே அப்படிங்கிறா. இப்போ ஒரு தீர்மானத்தை எடுக்கணும் இவன். இப்படி போகிறதா, லெஃப்டில் திரும்புறதா, ரைட்டில் திரும்புறதா, மனைவி சொல்கிறது செய்கிறதா, இல்லை கடவுள் சொல்லியிருக்கார் தர்றேன்னு அதுக்காக காத்திருந்து அப்படி பெற்றுக்கொள்கிறதா? நிறைய பேர் தீர்மானம் எடுக்கிற மாதிரி தான் அவன் எடுத்தான். லெஃப்டில் போயிட்டான். மனைவி சொல்கிறது தான் ஒர்க் அவுட் ஆச்சு கடைசியில். மனைவி சொன்னபடி போகிறேன்ட்டு போயிட்டான். என்ன மாதிரி தீர்மானம் பாருங்கள், இருக்கிறதுலே ஒஸ்ட்டு தீர்மானம். ஏன்னா அதில் பெத்த பிள்ளைனால ஆயிரம் தலைவலி. சுய முயற்சியினால் உண்டான பிள்ளை, சுய முயற்சியின் அடையாளமாய் அந்த பிள்ளை இருக்குது. மனுஷன் தன்னுடைய சுய முயற்சியினால் தேவனை அடைய விரும்புகிற அந்த காரியத்தை அது காட்டுகிறது. இப்படி ஒரு மார்க்கம் இருக்கிறது, இப்படி ஒரு கிறிஸ்தவம் இருக்கிறது. கிரியை வலியுறுத்துகிற கிறிஸ்தவம். கிரியின் மூலமாக தேவனை அடைய முடியும், கிரியின் மூலமாக பரலோகம் போக முடியும், கிரியின் மூலமாக ரட்சிக்கப்பட முடியும். உன்னுடைய கிரியை தான் உன்னை ரட்சிக்கும். கிரியை கிரியை கிரியைன்னு கிரியை போதிக்கிற மார்க்கம் ஒன்று இருக்கிறது. பவுல் சொல்றாரு, நீ அந்த கிரியை மார்க்கத்தில் போனீங்கன்னா, அதான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அவங்க, அந்த மார்க்கத்தில் போனீன்னா அடிமைத்தனத்துக்குள்ள போகிற. சொந்த முயற்சினால் பிறந்த பிள்ளை யாருக்கு பிறந்த பிள்ளை? அடிமைக்கு பிறந்த பிள்ளை, அடிமை பிள்ளை அது. நீ அந்த மார்க்கத்தில் போனா சொந்த முயற்சியினால் ரட்சிப்பை பெற முடியும், அந்த ரூட்டில் போனீன்னா நீ அடிமையாயிடுவ அப்படிங்கிறாரு.